வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெல்லை ஏற்றான் தன்னை சுடர் திங்கள் சடையானை தொடர்ந்து நின்ற தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கென்றும் சேயானை தென்கூட திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று மார்கழி பத்தாம் நாள் திருவெம்பாவை பத்தாவது பாடலை பார்க்கவிருக்கிறோம். இதை நமக்கு வழங்க இருப்பவர் தேவார இசைக்கலைமணி சிவத்திரு மு ரமேஷ்குமார் ஓதுவாமூர்த்திகள், மாவட்ட அரசு இசைப்பள்ளி விழுப்புரம். ஐயா வந்து நமக்கு பாதாளம் ஏழினும் கீழ் இந்த பாடலை கானடா அப்படிங்கிற ராகத்தில் நமக்கு மிக அற்புதமாக ஐயா வழங்கியிருக்காங்க. தொடர்ந்து இந்த பாடலுக்கான விளக்கத்தை நமக்கு சிவத்தமிழ் செல்வர் புலவர் சிவத்திரு சோ ராசமாணிக்கம் ஐயா அவர்கள், மயிலாடுதுறை ஐயா வந்து மிகச்சிறப்பாக நமக்கு ஆறாவது பாடலிலிருந்து பத்தாவது பாடல் வரை மிக அற்புதமாக இவங்கெல்லாம் வந்து பத்து நிமிஷம் பேசினாங்களாலும் இதுக்கு வந்து நிறைய குறிப்புகள் அவங்கெல்லாம் எடுப்பாங்க. எடுத்து அதுக்கு வந்து மேற்கோள் காட்டி ரொம்ப சிறப்பாக ரொம்ப சிரமம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே, அதுவும் நல்ல பேச்சாளராக இருந்தாலும் அவங்க அதெல்லாம் எடுத்து அப்புறமா தான் அவங்க வந்து ந நமக்கான பேசி அனுப்புகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாங்க ஐயா. உங்களோட இந்த இடைவிடாத பணிக்கு நடுவில் எனக்கு வந்து இந்த ஐந்து பாடலுக்கான விளக்கத்தை அளித்து இந்த வருடம் மார்கழி மாதத்தை சிறப்பித்தமைக்கு உங்கள் அனைவரின் சார்பில் எனது நெஞ்சார்ந்த நன்றியை ஐயாவிற்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து எம்பெருமானுடைய தரிசனத்தோடு இந்த பதிவு நிறைவு பெறுகிறது. அனைவரும் இந்த பத்தாம் நாள் திருவெம்பாவை பாடல் விளக்கம் எம்பெருமான் தரிசனத்தை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம். என்று முறை பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சி.
மணிவாசகப் பெருந்தகை அருளி செய்த திருவாசகம் திருவெம்பாவை பாடலானது பத்தாவது பாடல், ராகம் கானடா, திருச்சிற்றம்பலம். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருவாள் திருமேனி ஒன்றல்ல. பேதை ஒருவாள் திருமேனி ஒன்றல்ல வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாரும். ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளல் கோதில் குலத்தரந்தல் கோயில் பிணா பிள்ளைகாள் ஏதவள் ஊர் ஏதவள் பேர் ஆருற்றாராயனா. ஏதவன் ஊர் ஏதவள் பேர் ஆருற்றாராயனா ஏது அவனை பாடும் பரிசேலொரும்பாவாய் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
சிவா. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் அனைவரின் திருவடிகளையும் வணங்கி மகிழ்கின்றேன். இன்று மார்கழி திங்கள் பத்தாவது நாள். திருவெம்பாவை பாக்களில் பத்தாவது பாடலாக வழங்குகிற பாதாளம் ஏழினும் கீழ் எனத் தொடங்கும் பாடலை சிந்திப்பதற்கு இன்று திருவருள் கூட்டியுள்ளது. இந்த பாடலை விழுப்புரம் மாவட்ட இசைப்பள்ளி தேவார ஆசிரியர் தேவார இசைமணி சிவத்திரு மு. ரமேஷ்குமார் ஓதுவாமூர்த்திகள் ஐயா அவர்கள் மிக மிகச்சிறப்பாக விண்ணப்பம் செய்து நம்மையெல்லாம் மகிழ்வித்திருக்கிறார்கள். இந்த பாடல் பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருவால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒருதோழன் தொண்டருடன் கோதில் குலத்தரந்தன் கோயில் பிணாப்பிள்ளைகள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரயலார் ஏது அவனை பாடும் பரிசு ஏலோர் எம்பாவா என்பது இந்த அருமையான திருப்பாடலாகும். திருவெம்பாவையினுடைய எட்டாவது பாடல் வரை இந்த கன்னிப்பெண்களெல்லாம் ஒருவரை ஒருவர் எழுப்பி ஒன்று சேர்ந்து பெருமானை நோக்கி முறையிட்டு விண்ணப்பம் செய்து அந்த ஒன்பதாவது திருப்பாட்டில் இறைவனிடம் இம்மை பயன்களையும் மறுமை பயன்களையும் வேண்டி விண்ணப்பம் செய்ததனை நேற்று வரை நாம் பார்த்தோம். இந்த பத்தாவது திருப்பாட்டில் குழாமாக கூடிய மகளிர் எல்லாரும் பெருமானை பரவி போற்றி பின் நீராடுவதற்குரிய நீர்த்துறையை அடைகின்றார்கள். அங்கே இவர்களுக்கு முன்பாகவே நீராட வந்துள்ள, அதாவது சிவபெருமான் கோயிலிலே பணியாற்றி கொண்டிருக்கிற மகளிர்களை பார்த்து அவர்களோடு கூடி பெருமான் புகழை பேசி மகிழ்ந்து அவர்களிடம் பெருமானை பற்றிய சில ஐயப்பாடுகளையும் வினவுவதாக இத்திருப்பாடல் மிகச்சிறப்பாக அமைந்திருக்கிறது. இந்த பாடலின் வெளிப்படையான பொருள் என்று பார்ப்போமானால், நீராட வந்த பெண்கள் எல்லாரும் கோயிலில் பணிபுரியும் பெண்களை நோக்கி, குற்றமில்லாத குலத்துதித்த பணிப்பெண்களே, பெருமானுடைய திருவடி மலர்கள் கீழுலகங்கள் ஏழினும் கீழாக சொல்லின் எல்லையையும் கீழுலகங்கள் ஏழினும் கீழாக சொல்லின் எல்லையையும் கடந்து நிற்பது. பெருமானுடைய திருமுடியோ எல்லா பொருள்களின் முடிவாக உள்ளது. உமையம்மையை தனது திருமேனியில் ஒரு பாகமாக உடைமையினாலே அவர் கொள்ளும் திருமேனியும் ஒன்றன்று. அப்பெருமான் வேதங்களுக்கெல்லாம் முதல்வர். விண்ணுலகத்து தேவர்களும் மண்ணுலக மாந்தர்களும் ஆகிய எல்லாரும் புகழ்ந்தாலும் புகழ்ச்சி முற்றுப்பெறாத புகழுடையவராகவும் ஒப்பற்ற தோழராகவும் உள்ளவர். சிவ தொண்டர்களாகிய அடியவர் உள்ளத்தில் எப்பொழுதும் நிலைத்துள்ளவர். அப்பெருமானுக்குரிய ஊர் யாது, அவர் பெயர் யாது, அவருக்கு உறவினர் யார், அயலவர்கள் யார், அவரை புகழ்ந்து பாடும் வகை யாது சொல்வீர்களாக என கோயில் பிணாப்பிள்ளைகளை வினவுவதாக இப்பாடல் அமைந்திருக்கிறது. இப்பாடலுடைய பொருள் இது என்றாலும் இதில் அமைந்திருக்கிற சில நயங்களையும் நாம் காணலாம். ரொம்ப நயங்கள் இருந்தாலும் ஒரு சில நயங்களையாவது நாம் காண்போம்.
இத்திருப்பாடலில் மணிவாசகப் பெருமான் மகளிர் நிலையிலேயே இருந்து கோயில் பணிப்பெண்களைக் கண்டு இறைவன் இயல்பை வினவுவார் போல அவருக்கு ஒரு நாமம் ஓர் உருவம் இல்லாமையை புலப்படுத்தி காட்டுகிறார். நாம் ஒருவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால், முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால், அவருடன் மிக நெருக்கமாக பழகுகிறவர்களை வினவிதானே அறிந்து கொள்ள முடியும். அதுதானே உலக இயல்பு. எனவேதான் கோயில் பணி பெண் பணிப்பெண்களிடம் இறைவருடைய ஊர், பேர், உறவினர், அயலவர் பற்றியெல்லாம் இந்த பெண்கள் வினவுகிறார்கள். மேலும் எதனை சொல்லி எப்படி பாராட்டினால் அவர் மகிழ்ச்சி அடைவார் என்றும் வினவி பெருமானை பற்றி தாமறிந்த இயல்புகளை முதற்கண் கூறுகின்றார்கள். அதுதான் பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருடன் என்பது வரை தாங்கள் அறிந்த பெருமானுடைய இயல்புகளை சொல்லிவிட்டு பின்னாலே இந்த பிணா பிள்ளைகளை பார்த்து பெருமானுடைய ஊர் எது, பேர் எது, யார் உற்றவர்கள், யார் அயலவர்கள், அவரை பாடுகின்ற தன்மை என்ன என்பதை வினவுகிறார்கள். இந்த கோயிலில் பணியாற்றுகிற பெண்களை பிணா பிள்ளைகள் என்று அழைக்கிறார்கள் அல்லவா? பிணா என்றால் பெண் என்பது பொருள். பெண்ணும் பிணாவும் மக்கட்குரிய என்பது தொல்காப்பிய மரபியல் சூத்திரம். பிள்ளை என்ற சொல் பொதுவாக மக்களில் பொதுவாக ஆணை பெண் ஆண் ஆணவரையும் பெண்டிரையும் ஆண் குழந்தைகளையும் பெண் குழந்தைகளையும் உணர்த்தும் என்றாலும் இங்கே ஆண்பாலை விளக்கி விலக்கிவிட்டு பெண்பாலை உணர்த்த பிணா பிள்ளைகள் என்றனர். அந்த பிணா பிள்ளைகளாகிய கோயிலில் பணியாற்றுகிற பெண்களுடைய இயல்புகள் என்ன என்றால், இறைவன் சந்நிதியை விட்டு அவர்கள் புறம் போக மாட்டார்கள். அவர்கள் செய்வன எல்லாமே தவம்தான். மல வன்மை வாடிய தூய ஞானம் பெற்றவர்கள் அவர்கள். அவர்கள் குலம் அரண்பணிக்கே ஆகிய உருத்திர குலமாதலின் கோதில் குலத்து பிழா பிள்ளைகள் என்றார்கள். பாதாளம் ஏழாவன யாவை? அதல, விதல, சுதல, தராதல, ரசாதல, மகாதல பாதாளம் என்பன ஆகமங்களில் சொல்லப்பட்டிருக்கிற ஏழு பாதாளங்கள்.
இறைவன் திருவடி இவற்றின் கீழும் வியாபித்துள்ளமையின் பரிபாகம் உறாத உயிர்களாலே அந்த இறைவனுடைய திருவடியை சொல்ல முடியாது. அதனாலேதான் சொற்கழிவு பாதமலர் என்றார் மணிவாசகப் பெருமான். அதை போலவே புனை முடியும் எல்லா பொருள் முடிவே என்றால் என்ன பொருள் என்றால், பொருள் என்பது சொல்லை நிலைக்களமாக கொண்டு இயங்குவதுதான் பொருள். பாதமலர் சொல்லின் அளவையை கடந்த பொழுது அச்சொல்லை நிலைக்களமாக கொண்ட திருவடி பொருளின் அளவை கடந்து விளங்கும் என்பதும் பொருத்தமே. திருமுடி எல்லா பொருள்களுக்கும் அப்பாற்பட்டதே. உமையம்மையை இடப்பாகமாக கொண்ட தன்மையை பேதை ஒருபால் என்றும், அன்பர்கள் நினைந்த வடிவோடு அவர்கள் மனைத்து பெருமான் விரைந்து சேர்வதனாலே அவர் கொள்கின்ற வடிவம் ஒன்றன்று என்பதனாலேதான் திருமேனி ஒன்றல்லன் பல எனவும் கொள்ளலாம். அம்மையை இடப்பாகமுடைமையின் அவர் ஒருமேனி உடையவர் அல்லர், இருமேனி உடையவர் என்றும் கொள்ளலாம். வேதத்தை அருளியமையாலும் வேத பொருளாக விளங்குவதனாலும் இறைவரை வேத முதல் என்றார். அவரது புகழை தேவர்களும் மக்களும் பலகாலும் போற்றி துதித்தாலும் சொல்லளவில் அடங்கா புகழையுடைய பெருமான் தொண்டர்கள் உள்ளங்களில் தொண்டர்களில் உள்ளங்களிலெல்லாம் தோழமை உணர்வோடு நிறைந்துள்ளார் என்பதனை ஓத உலவா ஒரு தோழன் தொண்டர் உளன் என்பதனாலே உணரச் செய்கின்றார். இந்த தோழன் என்பதை பாடபேதமாக கொண்டு தோழம் என்று சிலரும் கொள்வார்கள். ஒரு தோழம் தொண்டர் உளன். அப்போ தோழம் என்பது ஒரு பேர் எண். ஆயிரம் கோடி லட்சம் ஆயிரம் லட்சம் கோடி என்று சொல்வது போல ஒரு எண்ணிக்கையில் பேரெண்ணாக விளங்குவது தோழம். அப்படி சிவபெருமானுக்கு ஒரு தோழம் தொண்டர் தொண்டர்கள் உடையவராக இருக்கிறார் என்றும் இந்த ஒரு தோழம் தொண்டர் உளன் என்று கொண்டால் பொருள் கொள்ளலாம். இத்திருப்பாட்டில் பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் என சக்தியின் ஆற்றலால் இறைவன் பல வடிவம் தாங்குதலை குறிப்பித்தலின் இதுவும் சக்தியை வியந்ததாயிற்று என்பது இந்த திருவெம்பாவை பாடலுடைய சில நயங்களாகும். எனவே அன்பர்களே, இந்த நாட்டில் மழை வளம் பெருகட்டும், மக்கள் நல்ல வண்ணம் வாழட்டும் என வாழ்த்தி மணிவாசக பெருமானின் மலரடிகளை போற்றி உய்வோம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி. திருச்சிற்றம்பலம்.
தாத்தா வேணும்னு அழுகுறான்.